கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மகிழ்ச்சியான காலை வேளையில உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக ஆண்டவர் கொடுத்துள்ள வார்த்தை ஏசாயா 49வது அதிகாரம் 16வது வசனம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் நிற்கிறது. அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளில சொல்லுகிறார், உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக, இதோ என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எங்கே வரைந்திருக்கிறாரா? அவருடைய உள்ளங்கைகளிலே ஆண்டவர் நம்மை வரைந்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவருடைய உள்ளம் கரங்களிலே நாம் இருக்கிற போது அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வசனம் சொல்கிறது, உன் மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று சொல். அப்போ ஆண்டவருடைய உள்ளங்கையிலே நாம் இருக்கும்போது அவர் எப்போதும் நம்மை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார், நம்மை தாங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார், எப்போதும் நம்மை நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் தான் சொல்லுகிறார், உங்களை என்னுடைய உள்ளங்கைகளில் நான் வரைந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒருவேளை இந்த வார்த்தையை ஆண்டவர் எப்போது சொல்கிறார் என்று நாம் பார்த்தோமானால், அந்த அதிகாரத்தில் அதற்கு முன்பாக வசனத்தை ஒன்று நான் வாசிக்கிறேன். கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவர் நம்மை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் நம்மை மறந்து விட்டார் என்று. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை கைவிடல, நான் உன்னை மறக்கல, நான் எப்போதும் நான் என்ன பண்றேன், என்னுடைய உள்ள கைகளில் உன்னை வரைந்து வைத்து எப்போதும் உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன், அல்லது என்னுடைய உள்ள கையில வைத்து உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த நாளில ஒருவேளை ஆண்டவர் உங்களை கைவிட்டு விட்டார், ஆண்டவர் நம்மை மறந்து விட்டார் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்களானால், ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும்படியாக, உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை மறக்கவில்லை, நான் உன்னை கைவிடவில்லை, என்னுடைய உள்ளங்கைகளிலே உன்னை வரைந்திருக்கிறேன், உன்னுடைய மதில்கள் எப்போதும் எனக்கு முன்பாக இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. உன்னை மறக்காத ஆண்டவர், உன்னை கைவிடாத ஆண்டவர், உன்னை உள்ளங்கைகளிலே வரைந்து வைத்திருக்கிற ஆண்டவர் இந்த காலை வேளையில உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரிடத்துல விசுவாசம் உள்ளவர்களாய் கேளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாகவே நீங்கள் ஆண்டவருக்கு மறைவாக இல்லை. ஆண்டவருடைய உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்து எப்போதும் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த நாள் சந்தோஷமாக இனிமையாக இருக்க கர்த்தர் தாமே அவருடைய கிருபையை கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக, ஆசீர்வதிப்பாராக. God bless you.